ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், Bigg Boss season நைனோட இன்னைக்கோட எபிசோட் ரிவ்யூ தான் மக்களை பார்க்க போகிறோம். இன்றைக்கோட எபிசோடில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொத்த என்ட்ரியே வந்து ரெட் கார்டு தான் மக்களே. யாருக்கு பார்த்தீங்கன்னா kamruddin and Parvathi ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு கொடுக்குறாங்க மக்களே. உங்களுக்கு என்ன, இதுக்கு முன்னாடி சீசனில் எப்படி எப்படியோ எப்படி எப்படியோ விளையாடிக்கலாம், அதெல்லாம் பரவாயில்ல மன்னிச்சிருவாங்க. இதுக்கு முன்னாடி சீசனில் பயங்கரமாக விளையாடிக்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இந்த சீசனை பாருங்க. இந்த சீசனில் ஒரு ஒரு பெண்ணை எட்டி வச்சு வெளியே தள்ளுறது தான் உங்களுக்கு கேமா? உங்கள் வீட்டில் இருந்தால் ரசிப்பாங்களா? kamruddin உங்கள் அக்கா இப்படி தான் வீட்டுக்கு போனால் உங்களை இப்படி நான் இப்படி தான் நடத்த சொல்லுவாங்களா அப்படின்னு வந்து விஜய் சேதுபதி கேட்குறாங்க மக்களே. அதேமாரி பார்வதி, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இப்படி போனால் தான் ஆரத்தி உங்களை எடுப்பாங்களா? இப்படிலாம் சொல்கிறீங்க, இப்படிலாம் பண்ணுறீங்களே, வீட்டில் போயிட்டு உனக்கு ஆரத்தி எடுத்து நல்லது தான் சொல்லுவாங்க உங்கள் அம்மா அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இப்படிலாம் பண்ணால் இப்படிலாம் நம்மளை யாரும் கேட்காத விட்டுருவாங்க. இது மாரி போன சீசனில் பண்ணியிருக்காங்க, அவங்களே ஒன்றும் கேட்கல, நம்மளே ஒன்றும் கேட்க மாட்டாங்க நீங்கள் நினச்சிங்கிறீங்களா? இதெல்லாம் ஒரு இதுவாக தெரியல, இதெல்லாம் தப்பாக தெரியல, இதெல்லாம் இப்படிலாம். அதுக்கப்புறம் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் கானா வினோத், பார்வதி, kamruddin மூணு பேர், கம்ருதீனும் பார்வதியும் பேசுங்க. டேய், அவங்க பொம்பளைங்க பொம்பளைங்க எங்கன்னா தள்ளிக்கிறாங்கடா, உனக்கு என்ன வேலை இது, நீ என்னத்துக்கு கார்லேருந்து அப்படியே பிடிச்சி வெளியே தள்ளுற? அவங்க ஏதோ சொன்னாங்க, ஏதோ சான்றான்னு அவங்க காம கம்ருதீன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பொம்பளைங்க பொம்பளைங்க எங்கன்னா தள்ளிட்டோம், நீ என்னடா அப்படின்னு நெட்டி வெளியே தள்ளுற? அப்படி நெட்டி வெளியே தள்ளோடனே அவங்க வீசிங் வந்துச்சு. வீசிங் வலி வலிப்பு வந்து அவங்க பார்த்து நடக்கிறாங்க, மீதி எல்லாம் உள்ளுக்கிறாங்க. சபரி அதுக்கப்புறம் வினோத்தனை ரெண்டு பேரும் அந்த வெளியே வந்து அவங்கக்கிட்ட அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி போகிறாங்க மக்களே. தூக்கி போனோடனே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி போனோம் ஏன் அதுக்கப்புறம் இவ்வளோ உட்காந்துன்னு இல்லாத கதையெல்லாம் பேசிக்கணும் மக்களே பார்வதி. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதிக்கும் வந்து திவ்யாவுக்கும் சண்டை. திவ்யா கேட்குற கேள்வி ஒரு பார்வதி வாயை தரல, வாய் மூடி என்னடா இது அப்படின்னு சைலண்டாக ஆயிடுச்சு மக்களே. திவ்யா கேட்காத கேள்வி இல்லை. டேய் kamruddin, நீ அவ போய் பாடுறா, அவ என்னென்ன பேசினா எதுக்கு பேசினான்ட்டு தான் நீ எபிசோட் பார்த்தா தான் உனக்கு தெரியும். ஏன்னா எபிசோட் பார்க்காத நீ எல்லாத்தையும் பண்ணுற. அதுக்கப்புறம் கம்ருதீனும் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்ருதீனும் வினோத்தனும் பேசிக்கினே இருக்கிறாங்க. டேய் அதெல்லாம் தப்புடா, நீ ஏன்டா பிடிச்சி தள்ளினது தாண்டா தப்பு சொல்கிற. அதுக்கப்புறம் அதுக்கு பார்வதி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் கும்பலாக சேர்த்து போட்டு அவனை அழுத்தினீங்களே அது தப்பு கிடையாதா அப்படின்னு பேசினாரு சொல்லி பார்வதி குறுக வந்துட்டாங்க மக்களே. கானா நாட்டு நாக்க மச்சின்னு போட்டார் மக்களே. சண்டைக்கு விட்டுருந்தா பார்வதி நார் நாராகிட்டு இருப்பார் மக்களே. அதெல்லாம் ஏன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. பார்வதிக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இதுக்கப்புறம் எதுனா யூடியூப்ல வீடியோ போட்டோமா, இல்லை எங்கன்னா போய் சீரியல் நடிச்சோமா, இல்லை எதனா ஆங்கரிங் பண்ணோமா, இல்லாத இதெல்லாம் தேவையில்லாத மக்களே. அது வந்து மாட்டிக்கின்னு இதெல்லாம் kamruddin அவனுக்கும் அவனுக்கும் அறிவு இல்லை. அது சொல்றது கலா கலாப்பண்ண பண்ணி இதெல்லாம் வந்து வந்து சொல்லிக்கிறான். அவனுக்கு அறிவு கட்டுவேன், என்னென்ன பேசுறதுன்னு தெரியாது. அவர் சொன்னால் இவர் அப்படியே எக்ஸ்பிள எக்ஸ்ட்ரா ரிலீஸ் பண்ணுறது அவங்க கேட்டுன்னு வந்து இவங்ககிட்டலாம் சொல்கிறது சொல்லி வந்துட்டு இதில் கானா வினோத்தனை மாட்டின்னு அடிச்சிருந்தா சரியான அடி அப்படியே மண்டை தெரிச்சிருக்கும். அதுமாரி அடி வந்திருக்கு மக்களே. அதுக்கப்புறம் தான் நம்ம தலைவன் விஜய் சேதுபதி வந்து ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து என்னென்ன பேசுனீங்க, இதெல்லாம் வீட்டில் பார்த்து என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் தப்பாக தெரியலையா அப்படின்ட்டு எடுத்த உடனே ரெட் கார்டு தான் மக்களே. இன்னைக்கு எபிசோடு பாருங்க, அப்படியே பிளாஸ்ட் பிளாஸ்டாக இருக்கு மக்களே. நான் இது தெரிஞ்ச வரையும் நான் என் இதுல எபிசோடு வரையும் யார் நல்லவங்க பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா தான் மக்களே. ரெண்டு ரெண்டு பேருமே வெளியே அனுப்பிச்சிட்டா கூட ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதுங்க இருக்காதுங்க. இதுக்கப்புறம் எபிசோடு எப்படி போகுதுன்னு பாருங்க மக்களே. ஏன்னா திவ்யா அவங்க திவ்யா வந்து பார்வதி மேலே இருக்கிற கோபத்துக்கு நான் அடிச்சுட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிட்டேன், ரெட் கார்டு வாங்கிடுவேன், நீ நீ இதுக்கப்புறம் இது பேசவே பேசாத, நான் அவன் மட்டும் அப்படி சொன்ன தப்பு இல்லையா அப்படி இப்படின்னாங்க. நீ என்னத்துக்கு வெளியே பூச்சி தள்ளுற, வெளியே பூச்சி தர்றனால அவங்க வீசிங் வந்து அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் அது யாருமே இந்த அம்மா அப்படியே கோச்சிங்கன்னு உள்ள உக்காந்துட்டா முடிஞ்சு போச்சா. இதில் வந்து மாட்டி திரு திருன்னு முழிக்கிறது யார் தெரியுமா? சுபிக்ஷா, அரோரா, இவங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னே தெரியாது, தனியாக நின்று பார்த்துக்கிறாங்க மக்களே. இன்னைக்கு தான் மக்களே இந்த எபிசோடு எப்படி போகணும்னு அப்படியே தீயாக பறக்கும்னு நினைக்கிறேன். விஜய் சேதுபதியை வந்து ரெண்டு பேரும் ரெட் கார்டு கொடுத்து அடிச்சு அதுக்கு இப்போ ஆடியன்ஸ் பாருங்க மக்களே, சரியான கைத்தட்டு மக்களே, கைத்தட்டி இது பண்ணுறாங்க மக்களே, கொண்டாடுறாங்க.
ஆ, கை தட்டு. வா வா வா, கை தட்டுறாங்க. பாட்டு போட்டு போறாங்க.
அடுத்த வீடியோவை சந்திக்கும். அடுத்த வீடியோ உங்களை உங்கள் பாய்.